அண்ணா, இன்னைக்கு ஏதாவது கேட்பீங்க தான் பார்த்தேன்.
ஆ சொல்லுங்க. ஆ.
ஆனால் ஒன்றும் கேட்க முடியாது.
ஏன்? அப்படி என்ன நடந்துருச்சு?
பேப்பர் படிச்சுட்டு வந்திருக்கேன்.
அடே அப்பா! உலக அதிசயம் தான். சரி, அப்படி பேப்பர்ல என்ன படிச்சீங்கன்னு சொன்னா நாங்களும் தெரிஞ்சுக்குவோம்.
அதாவது ஒன்றும் இல்லைண்ணே, டோர் டெலிவரி செய்யலாம்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க நேத்தெல்லாம்.
ஆ.
ஆனால் மதுபானத்தை இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, மதுபானம் வந்து டோர் டெலிவரி செய்ய மாட்டோம், அதை பற்றி நாங்கள் இன்னும் யோசிக்கலை அப்படின்னு பேப்பரில் போட்டிருக்காங்க.
எத? அடங்கொப்பறானே! ஆ சரி. ஆ. ஆ. சரி. ஸோ அதுதான் இன்னைக்கு முக்கிய செய்தி. இத தவிர பேப்பர்ல வேற எதுவும் முதன்மை செய்தியா வரலையே இன்னைக்கு?
இல்லை வந்து
ஆ ஏதாவது யோசிங்க, அது வரும்.
இல்லைண்ணே, அது என்னன்னா ஒரே நாளில் அறுபத்தஞ்சு பேரை இடமாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்பா!
அது என்னன்னு தான் தெரியல.
அதுதானே பார்த்தேன். முழுசா படிச்சிட்டீங்களோன்னு ஒரு சந்தேகம். பரவால்ல, அத நம்மளே சொல்லிரலாம்.
ம்
என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழக அரசு நேத்து ஒரு ஆணை வெளியிட்டிருக்காங்க. தமிழக அரசோட தலைமைச் செயலர் சிவதாஸ் மீனா நேத்து ஆணை வெளியிட்டாங்க.
ம்
என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறுபத்தஞ்சு ias அதிகாரிகள் வந்து இடமாற்றம் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா, ஒரு ஐம்பத்தேழு ஐம்பத்தோரு பேர் எதுல இருக்காங்கன்னா, உயர் அதிகாரிகளா இருக்கவங்க, தலைமைச் செயலாளர், முதன்மைச் செயலாளர் இருக்கக்கூடியவங்க.
ம்
ஒரு பத்து பேர் மாவட்ட கலெக்டரா இருந்தவங்கள மாத்திருக்காங்க. இன்னும் கூடுதலா நகராட்சி, மாநகராட்சி ஆணையர்களா இருந்தா ஒரு நாலு பேர் இடமாற்றம் பண்ணியிருக்காங்க. ஆக மொத்தம் அறுபத்தஞ்சு பேரை ஒரே நாள்ல மாற்றம் செஞ்சிருக்கதா ஆணை வெளியிட்டிருக்கிறாங்க. இதுதான் முக்கிய செய்தி இன்னைக்கு.
இல்லை, போன வாரம் ஏதோ ஒரு பத்து பேர் மாற்றின மாதிரி இருந்தது. அது
அது ஐபிஎஸ்ல மாத்துனாங்க. அப்புறம் சில பேர் ias மாத்துனாங்க. ஏன்னா தொடர்ச்சியா இங்க சம்பவம் நடந்துகிட்டே இருக்குல்ல. சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு எதிர்கட்சி சட்டம் போடுது. இன்னொரு பக்கம் என்னதான் அரசு துறை நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது சட்டம் போடுறாங்க. அப்ப சட்டம் வரும்போது ஏதோ சலசலப்பு சலசலப்பு வேணும்ல. அப்புறம் ரெண்டு மூணு பேர் மாத்துறது தான். இப்படி ஒன்று ரெண்டு மாத்திரம் நடக்கும். ஒட்டு மொத்தமா இவ்வளவு பேரை பணியிட மாற்றம் செஞ்சதுங்கிறது மிகப்பெரிய கடினமான வேலை தான்.
லிஸ்ட்டு பெருசாக இருந்தா நான் படிக்காம விட்டேன் போல.
அதான் அதான் அதான். நாங்களும் அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சம் தான் படிச்சிருக்கிறோம்.
இப்போ ஆனா இந்த amudhaias இருந்தாங்கல்ல, அவங்கள எதுக்கு மாத்திருந்தாங்க?
சொல்லுங்க. ஆமா. முக்கியமான கேள்வி கேட்டீங்க. அதுதான் எல்லாத்துக்கும் மண்டை குடைச்சலா இருக்குது. முக்கியமா பார்த்தீங்கன்னா, amudhaias வந்து சிறப்பாக செயல்பட்ட அதிகாரின்னு பேர் வாங்கினவங்க.
ம்.
அவங்க வந்து இங்க தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளம் வந்தப்ப நல்லா செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே மத்திய அரசு ஒரு பணியை பாராட்டி நீங்க மேல வந்துருங்க, மேல வந்து எங்களுக்கு பணியாற்றுங்க, மத்திய அரசோட பிரதமர் அலுவலகத்துல போய் வேலை செஞ்சவங்க, சாதாரண இல்ல.
ஓ.
அப்படி இருந்த அதிகாரி என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாடு அரசு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக ஆட்சி வந்தோடனே அந்த அதிகாரி தான் எனக்கு வேணும்ட்டு அதிகார மையெல்லாம் கூப்பிட்டு வரைச்சிட்டாங்க.
ம்.
வந்ததுக்கு அப்புறம் தான் என்னாச்சுன்னா, இங்க இருக்க அதிகாரிகளுக்கு, ஏன்னா ஒரு உள்துறை தலைமைச் செயலர் இவர்கிட்ட இணைஞ்சுதான் காவல்துறை பணி செய்யணும்.
ம்.
இந்த காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு இந்த அம்மா கிட்ட எப்படா அந்த நீக்கு போக்கெல்லாம் பண்ண முடியலன்னு பெரும் சிக்கல் மாத்தணும்னு ப-, ப-, சிக்கல் போயிட்டே இருக்கு.
ம்.
அப்பதான் சமீபமா பாத்தீங்கன்னா ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி வெள்ளைத்துறைன்னு ஒரு காவல்துறை உயர், உயர் அதிகாரி, நன்கு அறியப்பட்டவர், வீரப்பன் என்கவுண்டர் இதெல்லாம் நன்கு அறியப்பட்ட பேர் அவரு. அவரு அடுத்த நாள் வந்து ரிட்டையர் ஆக இருக்கிறாரு. அப்ப திடீர்னு அவர் பணி நீக்கம் செஞ்சு நம்ம ஒரு ஆர்டர் போறாங்க. அந்த ஆர்டர்ல இவங்க தனியா போட கிடையாது.
ம்.
இதுக்கு டிஜிபி வந்து ஒரு கடிதம் பரிந்துரை பண்றாரு. வெள்ளைத்துறை மேல ஏற்கனவே மனித உரிமை கமிஷன்ல வழக்கெல்லாம் நிலுவையில இருக்குது, அதுக்கு பதில் சொல்ல கட்டாயத்தினால அவரை சஸ்பெண்ட் பண்ணுங்கிற ஆர்டர் டிஜிபி அனுப்புறத இவங்க அப்படியே கேள்வி எதுவும் கேட்காம ஃபார்வர்ட் பண்ணி அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ஓ.
பண்ணதுக்கு அப்புறம் தான் சிக்கல் என்ன ஆகுதுன்னா, ஐயோ அவர் சஸ்பெண்ட் பண்ணது தப்புன்னு எல்லா தரப்புலையும் வந்து எச்சரிக்கை ஆகும்போது மீண்டும் ஒரு கடிதம் வருது, இல்ல சஸ்பெண்ட் பண்ணதை ரத்து பண்ணுங்கன்ட்டு உடன்பட்டு அதை அவர் நீக்கிட்டாங்க. இதை பத்தி முதல்வர் கவனத்துக்கு போயும் ஏன் இந்த குளறுபடி நடந்துன்னு முதல்வர் எதுவும் கேட்கலங்கிறாங்க. அப்பயே அவங்க மேல ஒரு காழ்ப்புணர்வு எல்லாத்துக்கும் வந்துருச்சு. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி விசசாராய மரணம் இருக்குல்ல, அந்த விசசாராய மரணம் கூடுதலா இப்ப ஆம்ஸ்ட்ராங் பிஎஸ்பி தலைவர் கொல்லப்பட்டார்ல, இந்த விஷயங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த அழுத்தத்தை இந்த அம்மா மேல போட்டு இவங்களை பதவியிலிருந்து மாத்தி இருக்கிறாங்க.
ம்.
இப்ப இதுதான் அங்க நடந்தது.
இல்லை, எனக்கு என்ன சந்தேகம்னா, அவங்க உள்துறையில இருந்தாங்க.
ஆமா ஆமா
இந்த விசசாரை நடந்தது, மரணங்கள் ஏற்படும், நிறைய கொலைகள் நடக்குது.
ஆமா
இதுக்கு பொறுப்பேற்று அவங்கள வந்து இடம் மாற்றம் பண்ணிட்டீங்க.
ஆமா மாத்தணும் தானே.
ஆனா அதுக்கான அமைச்சர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள யாரு?
ஆமா, ரொம்ப கஷ்டமான கேள்விதான். அதை ஒரு துறையில வந்து தவறு செஞ்ச அதிகாரிகளுக்கு என்ன பொறுப்போ அதே பொறுப்பு அமைச்சர்களுக்கு உண்டு.
ம்.
ஆனா இப்ப கூட மாத்திருக்காங்க. இந்த மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறையில இருந்த செயலாளர் கூட மாத்திருக்காங்க. ஆனா மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை அமைச்சரை வந்து மாத்துறதுக்கு திமுக இடம் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. அந்த ராணுவ ரகசியம் என்னன்னு இன்னும் நமக்கு தெரியல. கூடிய பல பூதம் வெளியே வரும் தான் சொல்றாங்க. பாப்போம் என்ன ஆகுதுன்ட்டு. ஆ.
ஆனா இந்த பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு போட்டோ ஒன்று பார்த்தேன்.
ம்.
அதாவது டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஒரு போட்டோ பார்த்தேன்.
அவரு ஆ அவர் போட்டோ தான் நீங்க பாப்பீங்க.
ஆமா, அது என்னதான் பிரச்சனை?
போட்டோவுக்குனே வந்து அது சொன்ன மாதிரி Radhakrishnan I A S வந்து மிக பல இடங்கள்ல பணி செஞ்சவர்.
ம்.
நீங்க சேலம் மாவட்ட கலெக்டரா இருந்தப்ப ஆரம்பிச்சு தொடர்ச்சியா பல இடங்கள் வந்து கடைசியா கூட மருத்துவ சுகாதாரத்துறையெல்லாம் அவர் பணியாற்றிருக்காரு. எல்லா இடங்கள்லயும் அவர் என்ன செய்யறாங்கிறத விட அவர் செய்யற மாதிரி இருக்கிற போட்டோ எப்பயும் இருக்கும். ஊடகத்துக்கும் அவருக்கு அப்படி ஒரு நெருக்கம் இருக்குது.
ஓ,
தொடர்ச்சியா எங்க போனாலும் இந்த தன்னை முன்னிலைப்படுத்தி அதுக்கான விளம்பரம் காட்டிட்டு இருக்காருல்ல. அவ- அவருக்கு நல்லா செய்வார்னு நம்பிக்கையில தான் சென்னை மாநகராட்சி ஆணையரா நியமிக்கிறாங்க. ஏன்னா சென்னை மலைக்கும் திமுகக்கும் ஏழாம் கட்டம் எட்டாம் கட்டம் தெரியும்ல, போட்டு கப்பல் இன்னும் சொன்னா பெரிய பெரிய இதெல்லாம் ஓடும்.
தெரியும், ஏன் தெரியாது?
அப்ப இந்த முறையும் மழை வரப்போகுது. மழைக்காலம் வரும் பொழுது சென்னை மாநகராட்சி என்ன செயல்பட போகுதுங்கிற கேள்வி மக்கள்கிட்ட இருக்கு, ஆளுங்கட்சிக்கு சிக்கலா இருக்கு. அப்ப மீண்டும் இவரை வச்சு போட்டோ மட்டும் போட முடியாது, ஏதாவது ஆக்கப்பூர்வமா செய்யணும்னா சில மாறுதல்கள் தேவைன்னு ரொம்ப அழுத்தம் கொடுத்த காரணமாக இப்ப மாநகராட்சி ஆணையரா இருந்த ராதாகிருஷ்ணன் அவர்கள் அந்த இடத்துல மாற்றப்பட்டு அவர் உணவு மற்றும் கூட்டுறவுத்துறையோட கூடுதல் செயலாளராக மாத்திருக்கிறாங்க. இப்படிதான் ஒரு மாற்றம் நடந்திருக்குதுங்க.
அந்த இடத்துக்கு இப்ப யார் வந்திருக்கிறது?
அந்த இடத்துக்கு பாத்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை செயலாளர் அந்த குமரகுருன்னா மாநகராட்சி ஆணையரா மாத்திருக்கிறாங்க.
இல்லை, இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா
இதுல திடீர்னு மாத்துறாங்கன்னா திமுக ஏதோ ஒரு மாஸ்டர் பிளான் பண்ற மாதிரி இது தோணுது இல்லையா?
ஆமா ஆமா அதையும் ஒரு தகவல் வருது. என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்து சட்டமன்ற தேர்தல் வருதுல்ல, மீண்டும் ஆட்சியை பிடிக்கணுங்கிற வேகம் எல்லா கட்சிக்கும் உண்டு.
ம். ஆமா,
அப்ப ஆளுங்கட்சி இருக்க திமுக என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க மாவட்ட செயலாளர்கள் கிளை செயலாளர்கள் ஒண்ணு கூடி பேசி எங்களுடைய செயல்பாட்டுக்கு புரியுதுல்ல, ஆஹ் அந்த செயல்பாட்டுக்கு ஒத்துழைக்கிற அதிகாரிகளா ஒத்து ஊதுற அதிகாரிகளா அப்படி கேட்டு வாங்கி தான் இப்ப இந்த செயல்பாட்டை மாத்தி இவங்க இந்த ரெண்டு வருஷத்துக்கு இருப்பாங்க.
புரியுது.
ரெண்டு வருஷத்துக்குள்ளார ஒரு டியூன் அப் ஆயிரும் கொடுக்கலாம்.
ம்.
அதன் மூலம் தேர்தலை மீண்டும் வென்று ஆட்சியை பிடிச்சிடலாம் திட்டத்தை தான் அதிகாரி மாத்திரம் தான் திமுக தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்னொரு தரப்பு நம்ம பார்க்கணும், அது மத்திய அரசு.
அது என்னது இது?
ஏன்னா இந்த ias அதிகாரிகள் எல்லாமே மத்திய அரசு கட்டுப்பாடு கீழே இயங்குறவங்க தான், இது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆ, ஆமா.
அப்ப இந்த இந்த முறை தேர்தலில் பாஜக மீண்டும் வென்று மூன்றாவது முறை ஆட்சி பிடிச்சாங்கல்ல, ஆட்சி பிடிச்சோடனே தமிழக தலைவர்கள் பாஜக தலைவர்கள் கோடிட்டு காட்டுனதுன்னா, நீங்க எங்க மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க.
ம். ம்.
என்ன மாற்றம்னா அதிகாரிகள் மாற்றப்படுவாங்க. நீங்க என்னதான் வச்சிருந்தாலும் லகா நீங்க கேட்டு தானே.
ஓ ஓ ஓ.
அதிகார மாற்றங்கிறது எங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டு மத்திய அரசோட திட்டங்களை நிறைவேற்றுகிற அதிகாரிகள் தான் நாங்க ஒத்துழைப்பு தரப்போறோம்னு சொன்னாங்க. அதன்படிதான் அந்த மாற்றம் நடந்திருக்கிறதா பாஜக தரப்பையும் சொல்றாங்க. எது எப்படி இருக்கோ தகவல்கள் பல பக்கம் வருது. இன்னும் தேர்தலுக்கு ரெண்டு வருடம் இருக்குல்ல, இந்த ரெண்டு வருட காலத்துல இந்த ஆட்சியர்கள் செலவு செயல்பாடு, அதிகார செயல்பாடு எல்லாம் யாருக்கு சாதகமா இருக்க போகுது, எதை அவங்க பிரதிபலிக்க போறாங்கிறத நம்ம வருங்காலத்துல பார்க்க தானே போறோம்.
ஆ. எனக்கு என்னன்னா, இது யாரோட பிளான்?
ஆ.
திமுகவோட மாஸ்டர் பிளானா இல்லை பிஜேபியோட மாஸ்டர் பிளானா?
வரும், ஆனா வராதுங்கிற மாதிரி இது திமுக பிளான் தான் சொல்லிக்கிறாங்க. ஆனா மத்திய அரசோட பிளானா தான் இருக்க போகுதுன்னு தான் பச்சி சொல்லுது. பார்க்கலாம் அதை.
நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் போய் பேப்பரை படிச்சுட்டு வரேன். அப்போ தான் நான் இன்னும் கிளியர் ஆகும்.
ஏப்பா அந்த பேப்பரை எப்படினாலும் படு, ஆனா அது எழுபத்தஞ்சு பேரையும் படிச்சு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு சொல்லு. அது வரைக்கும் நான் போய் தூங்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா?
நான் போயிட்டு வரேன்.
ஆ, ஏன்னா மயக்கமா இருக்கு, இவ்வளவு பட்டியல் படிச்சு நமக்கே மயக்கம். முதல்வர் என்ன பண்றாருன்னு நமக்கு இன்னும் தெரியவே இல்லைங்க.